ஆனால் ரிக்வேதத்திலேயே வந்துட்டு பிற்காலத்தில் தான் வந்துட்டு வர்ணாசிரமம் வருது, தொல்காப்பியத்தில் ஏற்கனவே இருக்குன்றாங்க. அப்போ ரிக்வேதத்தை விட தொல்காப்பியம் வந்து ரொம்ப பின்னாடி வந்ததுன்றாங்களா, இல்லை தொல்காப்பியத்தை பார்த்து ரிக்வேதம் எழுதுனாங்கன்னு சொல்கிறாங்களா? ஏதாவது புரியுதா உங்களுக்கு? உ.வே.சா அவர்கள் பதிப்பித்த எந்த நூலுமே, அதாவது இந்த நூல் வந்து மிக முக்கியமாக உ.வே.சா தான் கண்டுபிடிச்சாரு பதிப்பிச்சாருன்றது பொய். ஒருத்தவருக்கு எண்பது வயசு ஆயிட்டு அவர் தாத்தாவாயிட்டாருன்றதுனால கொடுக்கப்பட்ட பட்டம் தான் தமிழ் தாத்தா என்பது. அதை வந்துட்டு அவர் தமிழுக்கே தாத்தாவாயிட்டாரு, அவர் தான் முத முதல்ல பதிப்பிச்சாரு. என்ன அயோக்கியத்தனம் அதெல்லாம். thirukural உக்கு அதிகமான நூல்களை மேற்கோளாக பயன்படுத்திய அறிஞர், மாபெரும் அறிஞர் எல்லிஸ் அவர்கள். ஆங்கிலேயர் மட்டும் இல்லாட்டி என்ன வருது, இவர்கள் எல்லாம் இங்கு பிழைக்க வந்தவர்கள், பிழைக்க வந்தவர்கள். இது எப்படி இருக்குன்னா, எலுமிச்சம்பழம் மட்டும் இல்லாட்டி இந்த வண்டி எப்படி ஓடுன்னு கேட்கறதுக்கு இணையான ஒரு தற்குறித்தனம் அது. ஆனால் இந்த தற்குறித்தனத்தை கேள்வி கேட்பதற்கு கூட தமிழர்களுக்கு தைரியம் இல்லை. இப்போ அடுத்ததாக வரக்கூடியது என்னன்னா பாஷ்யம். இந்த வேதத்தில் சில விஷயம் சொல்லியிருப்போம், வேதாந்தத்தில் சில விஷயம் சொல்லியிருப்போம். இது ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்று காப்பாற்ற முடியலை அப்படின்னா பாஷ்யத்தில் காப்பாற்றிப்பாங்க. பாஷ்யம்னா உரை, விரிவுரை அப்படின்னு பேர். இப்போ வேதத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ரன் ஒருத்தர் இருப்பார். அதை கொண்டு வந்து நம்மளுடைய சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. சிவபெருமானுக்கு வந்து சக்தி மனைவியாக இருந்தாங்க. இந்த கிளை கதையெல்லாம் வந்து பாடியத்தில் சேர்த்துப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு வேதம், வேதாந்தம், பாஷ்யம்ங்கிற ஒரு முறை இருக்குது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒரு உரை எழுதலாம் அப்படின்னு ஒரு மரபு கண்டுபிடிச்சாங்க. சில செய்திகளை உரை எழுதியே மறைக்க முடியாட்டி ஒன்று மூலத்தை போய் திரிப்பாங்க, இல்லாட்டி இவங்களுடைய செய்தியை கொண்டு போய் உள்ளே வைப்பாங்க. அதுக்கு இடைச்செருகல் அப்படின்னு பேர். இப்போ இந்த அடிப்படையில் தான் வந்துட்டு வேதமே அப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் வேதத்தினுடைய ரிக்வேதத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஆரம்ப காலகட்டத்தில் எழுதப்பட்ட ரிக்வேதத்தில் ரொம்ப அந்த வடக்கு சொற்கள் அதிகமாக இருக்கும், தமிழ் வந்து இருக்காது. ஏன்னா அவங்க வர்றப்போ வடக்கில் தானே வர்றாங்க. பிற்காலத்தில் எழுதப்பட்ட வேதத்துக்கு எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா அதில் வந்து தமிழ் சொற்களிலிருந்து உருவாக்கப்பட்ட சமஸ்கிருத சொற்கள் நிறையா இருக்கும். அதை பார்க்குறப்போ எது வந்து முதல்ல உருவாக்கப்பட்டது, எது ரெண்டாவதாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றிட்டு வந்து சர்மா அவர்கள் வந்து இந்தியாவில் சூத்திரர்கள்ங்கிற புத்தகத்தில் நிறையா விளக்கியிருக்கிறார். ஆர் எஸ் சர்மா அப்படின்ற ஒரு பிராமணர் தான், அவர் விளக்கியிருக்கிறாரு, நிறைய உதாரணங்களோட கொடுத்துருப்பார். இந்த வேதத்தில் பார்க்குறப்போ ரிக்வேதம் இருக்கு இல்லைங்களா, அதில் புருஷ சூக்தம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். அதில் தான் வர்ணாசிரமம் பற்றி முதன் முதலாக வருது. நம்மலாம் சொல்கிறோம்ல இங்கே பிறந்தாங்க அங்கே பிறந்தாங்க அப்படின்ட்டு, அதெல்லாம் அதில் தான் வருது. அந்த புருஷ சூக்தங்கிற பகுதி வந்து ரொம்ப பிற்கால நடையில் இருக்கிறதுனால அந்த புருஷ சூக்தங்கிற பகுதியே இடைச்செருகல் அப்படின்னா வேதத்தை ஆய்வு செய்யக்கூடியவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த பகுதியை மட்டும் நீங்கள் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா வேதம் சரியாக இருக்கும். ஏன்னா வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிநிலை கிடையாது, எந்த இடத்துலையும் கிடையாது. ஒருத்தவங்க சொல்கிறப்ப என்னுடைய அம்மா வந்து அரவிக்காரியாக இருந்தால், எங்கள் அப்பா கவிஞனாக இருந்தால் நான் பிடிச்ச வேலைக்கு போவேன்னு சொல்லக்கூடிய பாடல்கள்லாம் அதில் இருக்குது வேதத்தில். ஆனால் இந்த புருஷ சூக்தம் என்ன சொல்லுது, இன்னார் இந்த வேலை தான் பண்ணணும் அப்படிங்குது. அதுக்கு பின்னாடி பகவத்கீதையில் வந்து ஜாதி தர்மோத்ம, அவன் ஜாதியோட தர்மத்தை அவன் பண்ணாட்டி உலகமே அழிஞ்சு போயிடும், அதனால் உலக நன்மைக்காக அவன் ஜாதியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பகவத்கீதையில் வருது. பின்னாடி மற்ற நூல்கள்லாம் வருது. அப்போ இந்த சேர்க்கப்பட்டது வந்துட்டு ரிக்வேதத்திலே இடைச்சேர்க்கை தான். ஆனால் ரிக்வேதத்திலேயே வந்துட்டு பிற்காலத்தில் தான் வந்துட்டு வர்ணாசிரமம் வருது, தொல்காப்பியத்தில் ஏற்கனவே இருக்குன்றாங்க. அப்போ ரிக்வேதத்தை விட தொல்காப்பியம் வந்து ரொம்ப பின்னாடி வந்ததுன்றாங்களா, இல்லை தொல்காப்பியத்தை பார்த்து ரிக்வேதம் எழுதுனாங்கன்னு சொல்கிறாங்களா? ஏதாவது புரியுதா உங்களுக்கு? புரியலை. இல்லை, தொல்காப்பியத்தில் வந்துட்டு இந்த சிக்கல் இருக்குன்னு சொல்கிறதுக்கு அவங்க எதை ஆதாரமாக காட்டுறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ தானே நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும். இப்போ நமக்கு வந்துட்டு பதிப்புத்துறைன்னா யார் உடனே நினைவுக்கு வர்றா? உ வே சாமிநாதர். அவர் நம்ம எப்படின்னு சொல்லுவோம்? தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். எதுக்காக அவரை தமிழ் தாத்தான்னு சொல்கிறோம்? நன்றி, உட்காருங்க. இப்படி தான் நமக்கு வந்து பாடநூல் சொல்லிக்கிட்டு இருக்கு. உவேசா அவர்கள் பதிப்பித்த எந்த நூலுமே, அதாவது இந்த நூல் வந்து மிக முக்கியமாக உவேசா தான் கண்டுபிடிச்சாரு பதிப்பிச்சாருன்றது பொய். அவர் பதிப்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ் அப்போ இருந்த ஆங்கிலேய பாடத்திட்டத்திலே அந்த நூல்கள்லாம் இருந்திருக்கு. இன்னொன்று, உவேசா தான் முதன் முதலில் வந்து அந்த இலக்க இலக்கிய இலக்கிய நூல்களை பதிப்பிச்சாருங்கிறது பொய். அவரே அவருடைய அதாவது மிக முக்கியமான நூல்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நூலையும் உரையையும் பின்னும் ரெண்டொரு முறை பரிசோதத்துக்கு நான் விருப்பப்பட்டு இவற்றை வந்து பதிப்பித்து தரும்படி சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள்ட்ட காமிச்சேன். அவர் வந்து பதிப்பிக்கணும்னு பழைய முறை தூண்டியதால் நான் வந்து பதிப்பித்தேன் அப்படிங்கிறார். பதிப்புத்துறையோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஆறுமுக நாவலர் காலம், அப்புறம் வந்து தாமோதரம் பிள்ளை காலம், அப்புறம் மூணாவதாக உவேசாவோட காலம் வருது. அப்போ உவேசாவுக்கு எப்படி வந்து தமிழ் தாத்தாங்கிற பட்டம் வந்ததுன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தகவல். அவர் எண்பதாவது பிறந்த நாள் நடக்குது இல்லைங்களா? அப்போ ஆனந்த விகடன் இதழில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்துட்டு நிறைய கட்டுரை எழுதுறாரு அவர் புகழ்ந்து. அதில் மூணாவது கட்டுரையில் இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வெளிவந்த கட்டுரை. அதில் கல்கி என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் தாத்தா ஸ்ரீ உ வே சாமிநாதையர் அவர்கள் சமூகத்துக்கு பேரன் பரிவுடன் எழுதி கொள்வது, பெரியவாள் என்ன யோசிக்கிறீர், இது என்ன புதிய பட்டமாக இருக்கிறது, இவன் யார் கொடுப்பது என்றா அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். ஒருத்தவருக்கு எண்பது வயசு ஆயிட்டு அவர் தாத்தாவாயிட்டாருன்றதுனால கொடுக்கப்பட்ட பட்டம் தான் தமிழ் தாத்தா என்பது. அதை வந்துட்டு அவர் தமிழுக்கே தாத்தாவாயிட்டார், அவர் தான் முத முதல்ல பதிப்பிச்சார். என்ன அயோக்கியத்தனம் அதெல்லாம்? வேற யாராவது ஒத்துப்பாங்களா? ஆ யாராவது நீங்கள் டக்குன்னு போயிட்டு நாளையிலேருந்து இவர் வந்துட்டு கன்னடம் வந்து உங்களுக்கு தாய்மொழி, இவர் வந்து உங்களுக்கு அப்பா, அவர் வந்து சமஸ்கிருதம் தான் வீட்டில் பேசுவார், அவர் உங்களுக்கு தாத்தான்னு சொன்னால் எந்த பைத்தியக்காரனாவது ஒத்துப்பானா? தமிழர்கள் ஒத்துக்கொள்வார்கள். எவ்வளோ பெரிய அவமானம் வச்சு பாருங்கள். இந்த உவேசா அவர்கள் ஒரு நூலை வந்து பதிப்பிச்சார். புறநானூறு இருக்கு இல்லைங்களா, அதை அவர் பதிப்பிச்சார். பதிப்பிச்சார்னு தெரியும், எப்படி பதிப்பிச்சார்னு நமக்கு தெரியுமா? அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பாடல் இருக்குது. அந்த பாடல் வந்து முப்பத்தி நாலாவது பாடல். அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்முலை அறுத்த அறநில்லோர்க்கும் மாநிலை மகளிர் கரிச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் அப்படின்னு வரும். என்ன காட்சின்னு பார்த்தீங்கன்னா, குளமுற்ற துஞ்சிய கிள்ளி வளவன் அப்படிங்கிற ஒரு சோழ அரசன் வந்து அவர்கிட்டக்க பரிசு பெற்று செல்லக்கூடிய ஆலந்தூர் கிழாருங்கிற புலவரை பார்த்து திருப்பி என்னை பார்க்கறதுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அவர் சொல்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசே, பசுவின் பால்மடியை அறுத்த அறமற்றவர்களுக்கும் மகளிரின் கருவை சிதைத்த பாவிகளுக்கும் குறவர்களுக்கும், குறவர்கள்லாம் வந்து சமய தலைவர்கள், ரிலிஜன் இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லிஸ் வந்து மொழிபெயர்க்கிறார். அவர்களுக்கும் வந்து கொடுமை செஞ்சவங்களுக்கு கூட ஒரு கழுவாய் உண்டு, ஒரு பிராயச்சித்தம் உண்டு, எனக்கெல்லாம் இல்லாமல் போயிடும், நீங்கள் எனக்கு உதவி செஞ்சிருங்க பார்க்க வர்றதுன்னு எழுதுறாங்க. அப்போ பாவங்கள் என்னன்னு பட்டியலிடுறார் இவர். அதில் என்னென்னா, முதல்ல வந்துட்டு பால் கொடுக்கக்கூடிய ஒரு பசுமாட்டினுடைய காம்பை அறுக்கிறது, பெண்ணோட கருவை சிதைக்கிறது, சமய குறவர்களுக்கு வந்து துன்பம் இழைக்கிறது அப்படின்னு இருக்குது. இதை பின்னாடி வந்துட்டு பரிமேலழகர்னு ஒருத்தவர் இருக்கார். அவரோட வேலை என்ன? உரையாசிரியர். உரை எழுதுறாங்கன்னு தெரியல, எதுக்கு எழுதுறாங்கன்னு தெரியணும்ல. என்ன எழுதுறாருன்னா, அவர் ஒரு கு thirukural இருக்குது, என்னொன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கன். அதுக்கு உரை எழுதுகிறப்போ எது எது நன்றின்னு சொல்கிறப்போ அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு புறநானூரில் ஒரு பாட்டு இருக்குது, முப்பத்தி நாலாவது பாட்டு அப்படின்னு அவர் நேரடியாக சொல்லலை. இந்த கருத்தை மட்டும் எடுத்து எப்படி சொல்கிறாருன்னா, இது எப்படிப்பட்ட பாவம்னா, செய்நன்றி மறக்கிறதுன்றது எப்படிப்பட்ட பாவம்னா, ஒரு பசுவினுடைய பால்மடியை இருக்கிறது மாதிரியும் ஒரு பெண்ணினுடைய கருவை சிதைக்கிற மாதிரியும் பார்ப்பனர்களுக்கு தீங்கிழைக்கிறது மாதிரியும் பெரிய பாவம் அப்படின்னு எழுதுறாரு பரிமேலழகர். எழுதிட்டாரா? அதுக்கப்புறம் உ.வே.சா அவர்கள் வர்றார். உ.வே.சா அவர்கள் வந்து பரிமேலழகர் என்ன பாட்டுன்னு சொல்லலை. உ.வே.சா அவர்கள் பதிப்பிக்கிறப்போ இந்த நூற்றி பத திருக்குறளில் இந்த இந்த புறநானூரை பதிப்பிக்கிறப்போ இப்படி வந்து பரிமேலழகர் கு குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படிலாம் சொல்லிட்டு இந்த பாட்டு தான் அதுன்னு சொல்லி பிராமணர்களுக்கு வந்து தீங்கு செய்கிறதுன்றது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அவர் அதை பதிப்பிக்கிறார். உ.வே.சா அவர்கள் பதிப்பிக்கிறாரு. இப்போ பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓலைச்சுவடி இருக்கும். ஒரு ஓலைச்சுவடிக்கு இன்னொரு ஓலைச்சுவடிக்கு நடுவில் வந்து வேறுபாடு இருந்தால் அதுக்கு பாடபேதம் அப்படின்னு பேர். பாடபேதம் இருந்தால் கீழே குறிப்பிடணும். ஆனால் இதில் பாடபேதம் இருப்பதாக உ.வே.சா அவர்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. உ.வே.சா அவர்களுக்கு அப்படி ஒரு ஓலையே கிடைக்கல, அப்படி ஒரு ஓலையே உலகத்தில் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, எல்லிஸ் அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லிஸ். உ.வே.சா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஆண்டில் புறநானூரை பதிப்பிக்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முன்னதாக எல்லிஸ் அவர்கள் வந்து திருக்குறளை வந்து பதிப்பிச்சார். எல்லிஸ் கமெண்ட்ரி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். முந்நூற்றி நான்கு குறளுக்கு வந்து ஒரு ஆங்கிலத்தில் வந்து பொழிப்புரை எழுதினார். முந்நூற்றி நான்கு குறள்களுக்கு பொழிப்புரை எழுதுவதற்கு முந்நூறு தமிழ் நூ நூல்களை அவர் மேற்கோளாக பயன்படுத்தினார். டில் டேட், இந்த நொடி வரைக்கும் திருக்குறளுக்கு அதிகமான நூல்களை மேற்கோளாக பயன்படுத்திய அறிஞர், மாபெரும் அறிஞர் எல்லிஸ் அவர்கள். அந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட நூல்களில் அறுபத்தி மூணு நூல்களில் வந்து அப்போ ஓலைச்சுவடியாக மட்டும்தான் இருந்தது. அந்த அறுபத்தி மூணு நூல்களில் பதிமூணு நூல்கள் வந்து சங்க இலக்கியம் மாதிரியான செவ்விலக்கிய நூல்கள். அந்த நூல்லாம் பதி படித்த ஒரு உரை எழுதுகிறப்போ இந்த நூற்றி பத்தாவது திருக்குறளுக்கு அவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த திருக்குறளுக்கு தான் அர்த்தம். பரிமேலழகர் வந்து ஒரு பாட்டை சொல்கிறார், அந்த பாட்டில் அப்படி இல்லை, அதில் குறவர் தப்பிய என்று தான் இருக்கிறது என்று இவருக்கு எண்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடியே எல்லிஸ்னு ஒருத்தர் எழுதிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மாற்றி பதிப்பிக்கிறார். ஆனால் உண்மையாகவே தமிழுக்காக போராடி ஓலைச்சுவடிகள்லாம் கண்டுபிடிச்சி அதனால் விஷம் வைத்து கொல்லப்பட்ட எல்லிஸ் யாருன்னு நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்காது.
இவருக்கு வந்து நீங்கள் கண்டுபிடிச்ச ஓலைச்சுவடியெல்லாம் நல்லா பதிப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லின ஒரு நபர். இந்த பதிப்புத்துறையில் வந்து லாப நோக்கம் இல்லாமல் பதிப்பித்த ஒரு நபர் தாமோதரம் பிள்ளை அவர்கள். இலங்கையை சேர்ந்த தமிழர்கள். தமிழ்நாட்டுக்கு வந்து தெரு தெருவா அலைஞ்சார், தெரு தெருவா அலைஞ்சார் அவர். அவருடைய வாழ்க்கையை நான் எடுத்து பார்க்குறேன். அவருக்கு வந்துட்டு பத்து குழந்தைங்க. அந்த பத்து குழந்தைங்க எதுவுமே முப்பது வயசு தாண்டலை. ரெண்டு மனைவியர். எல்லாருடைய இறப்பும் அவர் கண் முன்னாடி நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவர் தெரு தெருவா ஓலை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அந்த மாபெரும் மனிதனுடைய பெயர் கூட நமக்கு இன்றைக்கி தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச பேர் என்ன? தமிழ் தாத்தா உ.வே.சாமிநாத ஐயர் அப்படின்னு ஒரு பேர். இது காரணம் என்னன்னா, தமிழர்கள் மீது நீங்கள் எந்த விஷயத்த சொன்னாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. நமக்கு என்ன சொல்கிறாங்க? உவேசா மட்டும் இல்லாட்டி என்ன ஆகுறது? இந்த வார்த்தையை நம்ம நிறைய வடிவத்தில் கேட்கலாம். ஆங்கிலேயர் மட்டும் இல்லாட்டி என்ன ஆகுறது? அவர் மட்டும் இல்லாட்டி என்ன ஆகுறது? இவர் மட்டும் இல்லாட்டி என்ன ஆகிறது? இவர்கள் எல்லாம் இங்கு பிழைக்க வந்தவர்கள், பிழைக்க வந்தவர்கள். இது எப்படி இருக்குன்னா, எலுமிச்சம்பழம் மட்டும் இல்லாட்டி இந்த வண்டி எப்படி ஓடுன்னு கேட்கறதுக்கு இணையான ஒரு தற்குறித்தனம் அது. ஆனால் இந்த தற்குறித்தனத்தை கேள்வி கேட்பதற்கு கூட தமிழர்களுக்கு தைரியம் இல்லை. இதோட முடிஞ்சான்னா கிடையாது. அடுத்தது சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு முதல்ல நம்ம இதை பேசிடலாம். நம்ம தொல்காப்பியத்தை பற்றி பேசணும் இல்லைங்களா? இப்போ தொல்காப்பியத்தை பற்றி நம்ம பேசணும். தொல்காப்பியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி எழுதப்பட்ட ஒரு உரையை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தொல்காப்பியத்தில் ஒரு இடத்துல நால்வர்ண பாகுபாடு வருது, அரசர், அந்தணர், இவங்க இந்த பேர்லாம் வருது, வைசியர்ன்ற பேர்லாம் வருது. அதனால் தொல்காப்பியர் காலகட்டத்திலேயே வந்துட்டு இங்கே வந்து வர்ணாசிரமம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரியை ரொம்ப தெளிவாக நம்ம படித்து பார்த்தோம்னா அது எந்த இடத்துல வரும்னா, குரங்கின் ஏற்றினை கடுவன் என்றாலும் அப்படின்னு வரும். இந்த விலங்கெல்லாம் இருக்குல்ல, அது குட்டியாக இருக்கப்போ ஒரு பேர், வளர்ந்தா ஒரு பேர் இருக்கும். இந்த இந்த குட்டியாக இருக்கப்போ என்ன பேர், வளர்ந்தா என்ன பேர்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு அரசர் வைசியர் அப்படின்னு வரும். அந்த இடத்துக்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னா இல்லை. ஏன் அந்த இடத்துல அந்த பாட்டு வருதுன்னா, நமக்கு வந்துட்டு எந்த ஒரு இலக்கியத்தை படிக்கிறவங்களுக்கும் தெரியும் அது வந்துட்டு தனியாக வந்து துண்டாக இருக்குன்றது முதலாவது சிக்கல். ரெண்டாவது சிக்கல் என்னென்னா, அதில் சில விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. இப்போது பிராமணர் அப்புறம் வந்துட்டு விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், இவங்களுக்கு நடுவில் இருக்கிற ரெண்டு ஜாதிக்கு மட்டும்தான் வந்துட்டு ஆயுதங்கள் வச்சுக்கூடிய உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றை எடுத்து பார்த்தால் சோழர் காலத்தில் படைக்கு தலைமை தாங்கி போரிட சென்றவர்கள் இந்த நான்காவதுல இருக்க மக்கள், விவசாய மக்கள் தான். அவங்களுக்கு வந்து வேளார் அப்படின்னு பேர். சோழர்களுடைய தளபதிகளுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சோழ வேளாண், மூவேந்த வேளாண், பாண்டிய வேளான்ட்டு இருக்கும். அவங்க வேலை விவசாயம் செய்கிறது. சோழர்கள் காலகட்டத்தில் அரசாட்சி செய்யக்கூடிய அந்த அவை இருக்குல்ல, நாடுன்னு அந்த அவைக்கு பேர். அந்த அவையில் பிராமணர்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த அவையில் நாட்டார் என்பவர்கள் தான் வந்துட்டு உறுப்பினர்களாக இருந்தார்கள். அந்த நாட்டார்கள் அனைவரும் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள். இப்படி ஆயுதம் இல்லாமல் எப்படி போய் விவசாயம் பண்ணவங்க சண்டைக்கு போனாங்க? ஏதாவது புரிகிற மாதிரி இருக்கா? ஆனால் இவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க தொல்காப்பியர் காலத்துலேருந்து இதான் விதி அப்படின்ட்டு. அப்போ சோழர் காலத்துல இருந்தவனுக்கு தொல்காப்பிய விதி தெரியாதா? அவனை விட அவங்க அதிகமாக படிச்சிட்டானா? ம் இன்னொரு விஷயம் அதில் இருக்குது. இதில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம், கேரளாவில் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டு தொல்காப்பியத்தை பற்றி அவங்க ஆய்வு பண்ணாங்க. இந்த வார்த்தை வார்த்தையாக பிரித்து ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு நூலும் உங்களுக்கு இணையத்திலே கூட கிடைக்கும். அதில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க, மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு என்ன, சமஸ்கிருதம் நமக்கு யாருக்குமே தெரியாது. சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்களுக்கு தெரியும். பாதி சமஸ்கிருதம் தான் தெலுங்குன்றதுனால தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு ஓரளவுக்கு புரியும், தமிழர்களுக்கு சமஸ்கிருதம் புரியாது. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அதில் நீங்கள் அரசர், அந்தணர், அதுக்கப்புறம் இருக்கிற வார்த்தை வைசியர் கிடையாது, வைசிகர் அப்படின்னு இருக்கும். தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூல நூ படிகள்லையுமே அது வந்து பார்த்திங்கன்னா வைசிகர் அப்படின்னு தான் இருக்கும். இந்த வைசியருங்கிறதும் வைசிகருங்கிறதும் ஒரே வார்த்தையானா ரெண்டும் இருவேறு சமஸ்கிருத வார்த்தைகள். வைசியர் அப்படின்னா தான் அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். வைசிகர் அப்படின்னா அந்த வார்த்தைக்கும் வியாபாரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கும் எந்த வார்த்தைக்கும் தொடர்பு இருக்குன்றதை வெளியில் சொல்ல முடியாதுங்கிற காரணத்தினால தான் நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறதே தவிர்க்கிறாங்க. ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், வைசிகர் என்றால் வேசியோடு தொடர்புடைய தொழில் செய்பவர் என்று பொருள். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா பார்த்துருக்காங்க தொல்காப்பியத்தை எடுத்து மரபியல்னு ஒரு பகுதி இருந்திருக்கு. மரபியலோட ilakkanam என்னன்னு நன்னூல் சொல்லும். மரபியல்னா காலங்காலமாக இப்படி இருக்குது, அதை அப்படியே ஏற்றுக்குன்னு சொல்லக்கூடிய பகுதி தான் மரபியல். அப்போ இந்த இடத்துல கொண்டு போயிட்டு இந்த நால்வர்ணத்தை வச்சுட்டோம்னா தமிழை ஏமாந்து ஏற்றுப்பான்னு சொல்லிட்டு நால்வர்ணத்தை கொண்டு போயிட்டு தொல்காப்பிய நடையில் எழுதுறேன்ட்டு இந்த வைசியருங்கிற வார்த்தையை வைசிகர்னு எழுதி கொண்டு போய் வச்சிருக்கானுங்க. பச்சையான இடைச்செருகல். சமஸ்கிருதம் தெரிஞ்ச யாராக இருந்தாலும் ஒரு அடிப்படை சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா கூட வைசிகருங்கிற வார்த்தை இங்கே வராது, இது இடைச்செருகல்னு தெரியும். தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களே இல்லையா? இது எவ்வளோ பெரிய இழுக்கு தமிழ் சமுதாயத்துக்கு. தொல்காப்பியர் காலத்துலேருந்து இங்கே நால்வர்ணம் இருக்குன்றது. ஆனால் யாராவது நமக்கு சொன்னாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுக்கு பின்னாடி தான் நமக்கு தெரிய வந்தது. அப்போ தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடைச்செருகலை எடுத்து காமிச்சு தமிழ் சமுதாயம் தொல்காப்பியர் காலத்துலேருந்தே நால்வர்ணமாக இருக்குது அப்படின்றாங்க. இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?